திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சிற்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு மிக்க சிரத்தையுடன் சைவத்தை பரப்புவதற்காக சைவ சமய நூல்களின் கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமுடன் செவிமடுக்கும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்கைச்சினம் என்ற தலத்து பதிகத்தை சிந்திக்க இருக்கிறோம். முதலாவதாக தலத்தை பற்றி சிந்தித்துக் கொள்ளலாம். இது வந்து திருவாரூருக்கு தெற்குல திருநெல்லிக்காங்கிற தலத்துக்கு அருகில ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. காவிரி தென்கரை தலங்கள்ல இது நூத்தி இருபத்தி ரெண்டாவது தலமா இருக்கு. ஆஹ் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி அதுல இருந்து பேருந்து எல்லாம் அதுக்கு இருக்கு. இந்த தலத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இந்திரன் வந்து இங்க மணலால் சிவலிங்க திருமேனியை எழுந்தருளிவித்து வழிபட்டான். வழிபாடு முடிஞ்ச உடனே அதை கையில எடுக்க முற்பட்ட போது எடுக்க வராம சிவலிங்கம் அங்கேயே இருந்தது. அவன் எடுக்கும் போது அவன் கைப்பட்டதுனால அதுக்கு அடையாளம் அந்த திருமேனியில பதிஞ்சிட்டு, சுவாமி திருமேனியில. அதனால கைச்சினம் அப்படிங்கிற பெயர் வந்துருச்சு. சின்னம்னா அடையாளம் நமக்கு தெரியும். கை சின்னம்னு சொன்னதுனால கை கைப்பட்டு அப்படி அது ஒரு அடையாளமா ஆயிட்டு அப்படின்ட்டு. சுவாமியுடைய திருநாமம் வந்து கைச்சினநாதர். அம்பாளுக்கு திருநாமம் வெள்ளை நாயகி. தீர்த்தம் இந்திர தீர்த்தம், வஜ்ர தீர்த்தம் அதெல்லாம். தல மரம் வந்து கோங்கிலவுன்னு சொல்லப்படுது. தேவேந்திரன் திருநபிந்து இவர்கள்லாம் பூஜித்து பேரு பெற்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமானால பாடல் பெற்ற தலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் மதுரை ஆதீனத்தோட அருளாட்சிக்கு உட்பட்டதாக இது இருக்கிறது. ஆஹ் மேலும் கல்வெட்டு செய்திகள்லாம் நிறைய இருக்கு இந்த தலத்தை பற்றி. இந்த திருக்கோயில சோழ மன்னர்கள் வந்து திருப்புவன சக்கரவர்த்தி விக்கிரம சோழத்தேவர், திருப்புவன சக்கரவர்த்தி ராஜராஜ தேவர், திருப்புவன சக்கரவர்த்தி குலோத்துங்க தேவர், திருப்புவன சக்கரவர்த்தி இரண்டாம் ராஜாதிராஜ தேவர், மூன்றாம் குலோத்துங்க சோழதேவர் இவர்கள் காலங்களிலும் பாண்டியர்ல ஜடாவர்மன் திரிபுவன சக்கரவர்த்தி சுந்தரபாண்டியர் காலத்திலும், விஜயநகர பரம்பரையில வீரபூபதி வீரப்பண்ண உடையார் காலத்திலும் பொதிக்கப்பெற்றுள்ள பதினோரு கல்வெட்டுக்கள் இங்க இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரியாக ஆஹ் இது போல இன்னும் நிறைய கல்வெட்டு செய்திகள்லாம் நமக்கு அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல வந்து ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்துல சிறுகீழூரான முடிமான் தம்பிரான் சோழ சதுர்வேதி மங்கலத்து சோமதேவ பட்டன் மகன் கேசவ பட்டன் இந்த கோயில் வைகாசி வசந்த விழாவிற்கு நிலம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் அதுல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சரி, அப்புறம் நுந்தா விளக்குக்கெல்லாம் ராஜேந்திர சோழன் காலத்துல நிலம் அளித்திருந்தான் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக பலரும் இந்த கால சந்திக்கு பூஜைக்கு உண்டான விவரங்கள் அதுக்கு எல்லாம் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு விளக்கு போடுறதுக்கு, பூத்தொண்டுக்கு, அப்புறம் ஆஹ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வசந்த கால உற்சவத்துக்கு, இப்படியாக பல விஷயங்களுக்கும் பலரும் சொல்லி இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ பதிக வரலாறு பார்க்கலாம். தல வரலாறு பார்த்தாச்சு. சண்பை நகர் சேர்ந்த நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் சொல்வேந்தராகிய அப்பர் சுவாமிகளோட சேர்ந்து ஸ்ரீவாஞ்சியத்துல திருநீலகண்ட பெருமானை வணங்கி தலையாலங்காடு போன்ற தலங்கள்லாம் சென்று பணிந்து திருவாரூருக்கு போய் திருக்காராயில், தேவூர், திருநெல்லிக்கா போன்ற தலங்களை எல்லாம் வழிபட்டு திரு கைச்சினத்தை பரவி இந்த பதிகத்தை பாடினார் அப்படிங்கிறது பதிக வரலாறு. சரி, முதல் பாடம் பார்க்கலாம். தையலோ கூருடையான் தன்மதிசேர் செஞ்சடையான் மையுலா மணிவிடற்றான் மறைவிளங்கு பாடலான் நெய்யுலா மூவிலை வேல் ஏந்தி நிவந்தொழி சேர் கையுடையான் மேவியுரை கோயில் கைச்சினமே என்பது முதல் பாடல். முதல் சொற்றொடரே என்ன வந்திருக்கு? தையலோ கூருடையான். தையல்னா பெண்ணை, இதுல வந்து அம்பாளை ஒரு கூறு வைத்திருப்பதால் அர்த்தநாரீஸ்வரராக சுவாமி இருக்குது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குளிர்ந்த பிறைமதியை சூடி இருக்கிறார், அது நமக்கு தெரியும். கருணை ஜடையில அது இருக்கு. செஞ்சடை, செஞ்சடையப்பர் அப்படிங்கிறதும் சுவாமிக்கு ஒரு திருநாமங்கிறதும் நமக்கு தெரியும். சரி, அதற்கு அடுத்தாற் போல மையுலா மணி மிடற்றான் கருணை விரவிய நீல மணி மிடற்றான் அப்படியா நீலகண்ட மூர்த்தியாக சுவாமி இருக்காருன்னு சொன்னோன்னே இந்த பாடலை நம்ம பிரதோஷத்தப்போ பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல மறை விளங்கு பாடலாம். வேத பாடல்களை, வேதங்களை எல்லாம் நான்கு வேதங்களையும் பெருமான் பாடுகின்றார். நெய்யுலா மூவிலை வேல் இல்லையா அப்படிங்கும் போது நெய் பூசப்பட்ட மூவிலை வேல் எதை சொல்றோம்னா திரிசூலத்தை. அந்த திரிசூலத்தை ஏந்தி பெருகி ஒளிரக்கூடிய கையை உடையவர். நிவந்து அப்படின்னா மேலோங்கின்னு அர்த்தம்.
அதனால அந்த சூலத்தை ஏந்தி இருக்கிறதுனால அப்படி ஜொலிக்கக்கூடிய கையை உடையவர். அந்த பெருமான் மேவி உரைகின்றது. அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் எது என்றால் உரை கோயில் கைச்சினமே இல்லையா? இந்திரனுடைய கைச்சின்னங்கள் பதிகம் பெற்ற, அதனால அந்த காரண பெயரை உடைய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கைச்சினம் என்ற தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இரண்டாவது பாடலை பார்க்கலாம். விடமல்கு கண்டத்தான் வெள்வளையோர் கூருடையான் படமல்கு பாம்பரையான் பற்றாதார் புறமெரித்தான் நடமல்கு மாடலினான் நான்மறையோர் பாடலினான் கடமல்கு மாவுரியான் உரை கோயில் கைச்சினமே என்று சொல்கிறார். விடமல்கு கண்டத்தான் தான் ஆரம்பிக்குது. அப்ப இதுவும் பிரதோஷத்துக்கு பாடக்கூடிய பாடல். வெள்வளையோர் கூருடையான், உமா உமாதேவியை ஒரு பாகத்தில் உடைய உமை ஒரு பாகம். அப்புறம் என்னது? படமல்கு பாம்பரையான் இல்லையா, நாகாபரணர். பற்றாதார் புறம், திரிபுரத்தை சுவாமி சம்ஹாரம் பண்ணார்ல, எரிச்சார் இல்லையா, திரிபுராந்தகமூர்த்தி. அப்புறம் நடமல்கும் ஆடலினான் அப்படின்னா என்ன? அழகா நடனம் ஆடக்கூடியவர் பெருமான், தாண்டவக்கோன் இல்லையா அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தாற் போல நான் மறையோர் பாடலினான் இல்லையா, நான் மறைகளையும் பாடுபவர், நான்கு வேதங்களையும் பாடுபவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? கடமல்கு மாவுரியான், மத யானையை உரித்து போர்த்தியவர், கஜ சம்ஹாரமூர்த்தி. அந்த சிவபெருமான் உரையக்கூடிய கோயில் வந்து கைச்சினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விடம்னா நஞ்சுன்னு தெரியும், மல்குன்னா நிறைந்தன்னு அர்த்தம், கண்டத்தான்னா கழுத்துல அந்த அடையாளம் இருக்குன்னு அர்த்தம். பற்றாதார் அப்படின்னு வருது இல்லையா, பற்றாதார் புறம்ங்கிறது பகைவர்கள். ஆஹ் தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி, அவருக்கு அவங்க மூணு பேருக்கு கீழே அந்த மூணு கோட்டையிலும் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம். நடம் மல்கு இல்லையா, நடம் அப்படின்னா தாண்டவங்களோட வகைகள். சுவாமி எத்தனையோ வகையான தாண்டவங்கள் ஆடுவார், அதனால பல தாண்டவங்கள், அதனால அதை சொல்லியிருக்காரு. அதற்கு அடுத்ததான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனேன்னு சொல்றோம் இல்லையா. சரி, அடுத்து கடம் அப்படின்னா மத நீர். அடுத்து அந்த மா உரியான்ங்கிறது யானையை உரித்து போர்த்தது சொல்லுது. சரி, இனி மூன்றாம் பாடல். பாடலார் நான்மறையான் பைங்கொன்றை பாம்பினோடும் சூடலான் வெண்மதியம் துன்று கரந்தையோடும் ஆடலான் அங்கை அனலேந்தி ஆடரவ காடலான் மேவி உரை கோயில் கைச்சினமே அப்படின்னு முடியுது.
பாடல்களோடு கூடிய நான் மறைகள். நான் மறை வேதங்கிறது முழுக்க முழுக்க வெறும் மந்திரமா மட்டும் இருக்காது. இப்ப நம்ம அஹ் நாமாவளி எல்லாம் சொல்லுவோம்ல, அப்படிலாம் இருக்காது. அது பாடலாவே இருக்கும், துதியாவே இருக்கும். அதனால அப்படி இருந்த வெறும் நாமாவளியா இருந்தா பாடுறதுக்கு கஷ்டம். அதனால அவர் அழகா அந்த வேதத்தை பாடி, பாடலாக இருக்கக்கூடிய வேதத்தை அருளினார் சுவாமி. சரி, அடுத்தால என்னது? பைங்கொன்றை, நல்ல பசி பசுமையான கொன்றையை பாம்போடு சூடிய இல்லையா? ஆஹ் சுவாமி நாகாபரணம்ங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆஹ் கொன்றை வேந்தன் அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதற்கு அடுத்தாற் போல வெண்மையான பிறைமதியை அதையும் அணிந்து துன்றுன செறிந்தன்னு அர்த்தம். கரந்தையோடும், கரந்தை அப்படிங்கும் போது திருநீற்று பச்சையையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதோட இலை பூவு எல்லாமே சுவாமிக்கு உகந்தது. அதையெல்லாம் சூடிக்கொண்டு ஆடலாம் அப்படின்னா ஆடுபவர். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? அங்கை அப்படின்னா அழகான கையில அனல் ஏந்தி ஆடக்கூடிய அறவோடு காட்டில் உறைபவர். அடுத்து என்ன சொல்றாரு? அப்படிப்பட்ட சிவபெருமான் மேவி உறையக்கூடிய தலம் எது என்று பார்த்தால் கைச்சினம் என்று நமக்கு சொல்லுகிறார். சூடல்னா சூடுதல்னு அர்த்தம், துன்றுனா நெருங்கியன்னு அர்த்தம், காடலான்னா காட்டுல இருந்தார்னு அர்த்தம். சரி, தாமரை காடு, வெள்ளக்காடு, சடைக்காடு எத்தனையோ சொல்றோம் இல்லையா? அது மாதிரி அரவக்காடு, மேலபுறம் நாகங்கள் புறம் இருக்கு அப்படின்னு. இனி நான்காம் பாடல். பண்டமர கூடி கடைந்த படுகடல் நஞ்சுண்ட பிரான் என்று இறைஞ்சி உம்பர் தொழுதேத்த விண்டவர்கள் தொன்னகர மூன்று உடனே வெந்தவிய கண்டபிரான் மேவியுரை கோயில் கைச்சினமே அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த பாடலும் பிரதோஷத்தப்ப பாடலாம். முதல் பாடலும் பாடலாம், இரண்டாவது பாடலும் பாடலாம், நான்காவது பாடலும் பாடலாம். சரி, ஆக தேவர்கள் எல்லாம் முற்காலத்துல, பண்டு அப்படின்னா முற்காலத்தில் கூடி பாற்கடலை கடைஞ்சப்ப தோன்றிய நஞ்சை உண்ட தலைவன் என்று நன்றி உணர்வோடு இறைஞ்சி இல்லையா? அமரர்ங்கிறது தேவர்களை குறிக்குது. அவங்க எல்லாம் நன்றி உணர்வோட என்ன செய்யறாங்களா, திருப்பி உம்பர்னு வர்றது தேவர்களை தான் குறிக்கும். அவங்க தொழுது ஏத்த, அதாவது தொழுது பாட, விண்டவர்கள்ங்கிறது பகைவர்கள், அவங்களுடைய தொன்னகரம்.
பழமையான அந்த திரிபுரம் அது வெந்து அவியும்படி கண்டபிரான் இல்லையா? அது மூணையும் வெந்து எரிச்சிட்டார்லே, அதைத்தான் சொல்லியிருக்கு. அந்த பெருமான் விரும்பி உரையக்கூடிய தலம் எது என்று கேட்டால் எந்த தலமா? கைச்சினம் என்ற தலம் என்று அழகாக சொல்லியிருக்கிறார் இல்லையா? இந்த பாம்புகளை உடல்ல பூரா அணிஞ்சிருக்கும் போது சுவாமிக்கு புஜங்கலளித மூர்த்தி அப்படின்னு பேர். எத்தனையோ திருநாமங்கள் அவருக்கு. இதுல இந்த திரிபுரத்தை அழிச்சது வருது இல்லையா, அதனால இது திரிபுராந்தக மூர்த்தின்னு வச்சுக்கலாம். சரி, அடுத்து ஐந்தாவது பாடல். தேய்ந்து மலிவெண் பிறையான் செய்ய திருமேனியினான் வாய்ந்திலங்கு வெண்ணீற்றான் மாதினையோர் கூருடையான் சாய்ந்தமரர் வேண்ட தடங்கடல் நஞ்சுண்ட நங்கை காய்ந்த பிரான் மேவியுரை கோயில் கைச்சினமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேய்ந்து வளரக்கூடிய வெண்பிறையை அணிந்திருக்கிறார் சந்திரசேகரமூர்த்தி. செய்ய திருமேனியினான், நல்ல சிவந்த மேனி சுவாமிக்கு, அவளம்போல் மேனின்னு சொல்வார் இல்லையா அப்பர் சுவாமி, அது மாதிரி. அப்புறம் நல்ல பொருந்தி விளங்கக்கூடிய வெண்ணீற்றை அணிந்திருக்கிறார். மாதோர் கூரனாக இருக்கிறார். அந்த சாய்ந்து அப்படிங்கிறது மெலிந்து அல்லது ஓடி அல்லது வருந்தி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தேவர்கள்லாம் வேண்ட அவங்க எதிர்பார்த்த அமுதத்துக்கு பதிலா நஞ்சு வந்ததுனால இவற்றை வந்து வேண்ட அந்த கடலில், அந்த பெரிய கடல்ல தோன்ற நஞ்சை உண்டவர். அது மட்டும் இல்லாம அனங்கை காய்ந்த பிரான் அப்படின்னு இருக்கு இல்லையா? அனங்கனை, அதாவது அனங்கன் அப்படிங்கிறது, அனங்கைங்கிறது அனங்கனைன்னு புரிஞ்சுக்கணும். உருவிலியாகிய மன்மதன், அங்கம் இல்லை அவருக்கு, ரதிக்கு மட்டும்தான் கண் கண்ணுக்கு தெரிவா. சரி, அதனால அந்த மன்மதனை எரித்த சிவபெருமான் விரும்பி உரையக்கூடிய தலம் ஆஹ் கைச்சினம் என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. பெருந்திரத்து அனங்கனை அனங்கமா விழித்த விழித்ததும் பெருமை போடும் அப்படிங்கிறதும், ஆஹ் மாய்ந்தன தீவினை அப்படிங்கிற பாடல்ல அனங்கை காய்ந்த வீரான் கண்டியூர் என்கிறான், இது அப்பர் சுவாமியோட பாடல். இது போன்ற பதியங்கள் இந்த இது எல்லாருமே இந்த அனங்கங்க சொல்ல கையாண்டிருக்காங்க. அனங்கை அப்படின்னும் அது கொஞ்சம் இடைக்குறையாக இருக்கு, ஆனா இதுதான் பொருள். சரி, இனி அடுத்தாற் போல ஆறாவது பாடல். மங்கையோ கூருடையான் மண்ணு மறை பயின்றான் அங்கையோ வெண்டலையான் ஆடரவும் பூண்டுகுந்தான் திங்களோடு பாம்பணிந்த சீரார் திருமுடி மேல் கங்கையினான் மேவி உரை கோயில் கைச்சினமே என்று சொல்லப்பட்டது.
அர்த்தநாரீஸ்வரரா சுவாமி அம்பாள் இருக்கிறத முதல்ல மங்கை பங்கனாக இருக்கிறத சொல்லி, நிலையான மண்ணு மறைன்னு சொல்லியாச்சு. வேதங்கள் நிலையானவை, ஏன்னா அது சுவாமியால தோற்றுவிக்கப்பட்டது, சுவாமி அருளியது. ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்ற நான்கு வேதங்களும், நான்கு வேதங்கள், ஆறு அங்கங்கள், இருபத்தெட்டு ஆகமங்கள் எல்லாமே சுவாமி நாம் உய்வதற்காக அருளியதுதான். அதனால மறை பயின்றான் அப்படின்னே வருது. அந்த வேதங்களை சுவாமி அருளிட்டு விடல, அவரும் ஓதுறார். வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு இல்லையா, அழகா நம்ம பார்த்திருக்கோம், பூதம் சூழ வருவார் அப்படின்ட்டு. அதனால அழகாக அந்த நிலையான வேதங்களை ஓதக்கூடியவர், பயின்றான்னு ஓதுபவர் அர்த்தம். அடுத்து அங்கையோ வெண்டலையா இல்லையா, கையில என்ன வச்சிருக்காரு? ஒரு வெண்மையான தலையோடு, அதாவது மண்டையோடு வச்சிருக்காரு. யாரோட மண்டையோடு? பிரம்மனோடது. ஆதியில ஐந்து தலைகள் இருந்தது. நானே பிரம்மம்னு சொன்னதுனால அந்த சொன்ன வாய் இருந்த தலைய சுவாமி நகத்தால கிள்ளி போட்டார். முகிரால் அறிந்தார் அப்படின்ட்டு கிள்ளி போட்டதுனால நாலு தலை நான்முகன். அந்த கிள்ளி போட்ட மண்டையோட்ட சுவாமி கையில வச்சிருக்காரு. அவரை மாதிரி ஆணவம் யாருக்கும் வரக்கூடாதுங்கிறது. அது பார்க்கும்போது அந்த அந்த மண்டை ஓட்டுல அவர் பலி ஏற்கிறாருன்னா நம்மகிட்ட இருக்க ஆணவத்தை தான் வாங்குறாரு. சொன்ன மாதிரி தந்தது உன் தன்னை கொண்டது என் திறன். அவர் எப்பேற்பட்டவர், அவர் தன்னை தருகிறார், நம்மை கொள்கிறார்னா நம்மகிட்ட இருந்து கொள்றதுக்கு என்ன இருக்கு? நம்மகிட்ட இருக்க முழுக்க முழுக்க ஆணவம் தான் இருக்கு. அதனால அந்த ஆணவத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது நம்மளை சுத்தமாக்குறதுக்காக ஆன்மாவை. சரி, அதற்கு அடுத்தால என்னது? ஆடறவும் பூண்டுகந்தான் இல்லையா, ஆடக்கூடிய பாம்பை பூண்டு மகிழ்ந்தவர் என்று. நாகம் அப்படிங்கிறது சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் பாம்பை அடக்கும் போது அவருக்கு என்ன, என்ன எல்லா பாம்பையும் அடக்கிட்டார், இவர் மேல ஏவன எல்லா பாம்பையும் அடக்கிட்டார் இல்லையா. அதனால சுவாமிக்கு வந்து புஜங்கத்திராச மூர்த்தி அப்படின்னு ஒரு திருநாமம் இருக்கு, புஜங்கத்திராச மூர்த்தி அப்படிங்கிறது. சரி, அதனால மேல வந்து அழகாக ஆஹ் நஞ்சை நாகத்தை வந்து பூண்டிருக்கிறார். அடுத்து திங்களோடு பாம்பணிந்து அப்படின்னு என்ன அர்த்தம்? சந்திரனையும் சூடியிருக்கார், பாம்பும் மீண்டும் பாம்புதான் அணிந்த சீரார் திருமுடி மேல், மேலையும் நாகம் ஜடையிலையும் நாகம். ஆஹ் அதுக்கு அடுத்தாற் போல அந்த சீரார் முடி மேல் கங்கையை, நான் கங்கையை தாங்கி இருக்கிறார். அவர் கங்கையை தாங்கலைன்னா உலகமே அழிஞ்சிருக்கு. கங்காதர மூர்த்தி அந்த பெருமான் மேவி உறையக்கூடிய கோயில் கைச்சினம் என்று சொல்லுகிறார். சரி, இனி ஏழாவது பாடல். வரி அறவே நானாக. அத்தனை பாடல்லையும் எப்படியாவது நாகம் வந்துருக்கு பாருங்க. சரி, மால் வரையே வில்லாக எரிகணையால் முப்புறங்கள் எய்துகந்த எம்பெருமான் பொறி சுடலை ஈம புறங்காட்டான் போர்த்ததோ கரியுரியான் மேவி உரை கோயில் கைச்சினமே என்று சொல்லுகிறார். இப்ப வரிகளை உடைய பாம்பு, வரி அதுன்னு சொல்லிக்கல, வரிகளை உடைய அந்த பாம்பை நாணாகவும், அதாவது நான்னா கயிறு, வாசுகிங்கிற பாம்பை வில்லோட கயிறாகவும், வில்லுல கட்டக்கூடிய கயிறு நாணாக வைத்து கட்டக்கூடியது, அதையும் அடுத்து பெரிய மலையை வில்லாகவும். முதல்ல நான் அப்படிங்கிறது கயிறுன்னு பார்த்தோம், பாம்பு. அப்புறம் என்னது, மலையவே சுவாமி என்னதான் வச்சிருக்காராம், மேரு மலையவே வில்லாக வளைத்தார். இதெல்லாம் யாருக்கும் சாத்தியமே கிடையாது. சுவாமி வந்து ரொம்ப பராக்கிரமசாலி, அதனால அவருக்கு இது சாத்தியம். கொண்டு இல்லையா, மேருமலையை வில்லாக கொண்டு எரி பொருந்திய கணையால் இல்லையா, எரி கணை அப்படின்னா நுனியில அக்னி இருக்கக்கூடிய பானத்தை வைத்து முப்புறங்களையும் அழித்தார் இல்லையா, அழித்து மகிழ்ந்த உகந்தன்னு சொல்லி அழித்து மகிழ்ந்த எம்பெருமான் அவரு நெற்பொறியை தூவக்கூடிய சுடலையாகிய புறங்காட்டுல ஆடக்கூடியவர். எதை சுடலைன்னு சொல்றோம்னா ஊழி காலத்துல எல்லாம் அழிஞ்சிரும், அப்ப சுவாமி மட்டும்தான் இருப்பார், அப்ப சுடுகாடு தானே, அதனால அப்படி ஆடக்கூடியவர். அடுத்து கரி உரி போர்த்தவர், கஜசம்ஹாரம். அவர் விரும்பி எழுந்தருளக்கூடிய கோயில் எதுன்னு பார்த்தா கைச்சினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, புறங்காடுன்னா புறத்தே உள்ள காடுன்னு அர்த்தம். கரி உரினா யானை தோலை குறிக்குது ஆஹ் அப்படின்ட்டு அதுல எடுத்து நமக்கு சொல்லியிருக்காரு. சரிதானா? சரி, அடுத்தாற் போல எட்டாவது பாடல். போதுளவு கொன்றை புனைந்தான் திருமுடிமேல் மாதுமையாள் அஞ்ச மலை எடுத்த வாழரக்கன் நீதியினால் ஏத்த நிகழ்வித்து நின்றாடும் காதலினான் மேவியுரை கோயில் கைச்சினமே அப்படின்னு சொல்றாரு. போதுளவு கொன்றை, மலரும் பருவத்துல இருக்கக்கூடியதுக்கு போதுன்னு பேர். அந்த கொன்றை மலரை அழகாக அணிந்திருக்கிறார். புனைந்தான் அப்படின்னா அழகாக அணிந்திருக்கிறார், அந்த மாலையை அணிந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, ஆஹ் அதுல வந்து அது மலரக்கூடிய பருவத்துல இருக்கணும், மலர்ந்து காஞ்சி போயிருக்க கூடாது, முட்டாவும் இருக்கக்கூடாது இல்லையா? அந்த இதை சொல்லிட்டு அது எங்க திருமுடி மேல் இல்லையா, தன்னோட திருமுடியில அதை அணிந்திருக்கிறார். கொன்றை வேந்தன் இல்லையா, அதனால அதை அணிந்திருக்கிறார். அடுத்து அம்பாள் மாது உமையாள் அஞ்ச இல்லையா, அம்பாள் அஞ்சும்படியாக அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கையிலே பெயர்க்க முற்பட்ட ராவணனை, அதான் வாழரக்கன் சொல்லியிருக்கிறது ராவணனை குறித்து, இலங்கை வேந்தன். அவனை அவர் முதல்ல அழுத்த, அடுத்து அவன் வந்து நீதியினால் ஏத்த, அதனால முறைப்படி நியமமாக பெருமானை அவன் வழிபட்டு வேண்டும் வேண்டிய காரணத்தினால் முறைப்படி வழிபாடு செய்ததால் அவனை முன்பு போல விளங்கச் செய்து அருள் செய்த அந்த பெருமான் இல்லையா? நின்றாடும் காதலினான் இல்லையா? சுவாமிக்கு ஆடுறதுல ரொம்ப விருப்பம் இருக்கான். ஆஹ் நடராஜ பெருமான், நடேச பெருமான் எல்லாம் சொல்றோம் இல்லையா, ஆஹ் கூத்த பெருமான் எல்லாம். அதனால அவருக்கு ஆடுறது ரொம்ப பிடிக்குமா. அதனால அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் வந்து கைச்சினம் என்று சொல்லுகிறார். இப்போ ராவணனை தண்டிச்சு திருப்பி அவனுக்கு ஆஹ் மன்னிச்சு அவனுக்கு அருளும் செய்தார். மரக்கருணை. அந்த மர ஏன்னா யாரையும் இல்லாம ஆக்கணும்னு சாமி நினைக்க மாட்டார், எல்லாரையும் திருத்தத்தான் பார்ப்பார். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல். மண்ணினை முன் சென்றிருந்த மாலும் மலரவனும் எண்ணறியா வண்ணம் எரி உருவமாய பிரான் பன்னிசையால் ஏத்தப்படுவான் தன் நெற்றியின் மேல் கண்ணுடையான் மேவியுரை கோயில் கைச்சினவேன்னு சொல்றாரு. அதாவது மாவலிட்ட மூன்றடி மண் இறந்து கேட்ட திருமாலும் தாமரை மலர் மேல் உறையக்கூடிய நான்முகனும் எண்ணவும் முடியாத எரி உருவாக நீண்ட பெருமான், பரஞ்சோதி இல்ல. அதனால அடுத்து பண்ணோடு அடியவர்களால் ஏத்தப்படுபவர். நம்ம பண்ணோட நம்ம சுவாமியே பண்ணொன்ற இசைபாடும் பழனஞ்சேர் அப்பன் பாரு அப்பர் சுவாமி, அவருக்கு நாமளும் பண்ணோட பாடும் தினம். அந்த பெருமான் நெற்றி கண்ணனும் இல்லையா, நெற்றியின் மேல் கண்ணுடையான் அப்படிங்கிறதுனால அவரை எழுந்தருளிக்கக்கூடிய தலத்துக்கு கைச்சினம் என்று சொல்லுகிறார். இறந்தன மாவலிட்ட யாசித்த திருமால் வந்து யாசித்து மூன்றடி மண்ணு கேட்டார் இல்லையா, அது சரி.
ஏழிசையா இசை பயனாய் பெருமான் இருப்பதை நினைந்தால் நாம் பண்ணோடு அவரை பாடலாம். இனி பத்தாவது பாடல் இல்லை, கரையானுக்கு இரையாகிவிட்டது. நிறைவு பாடல். தன்வயல் சூழ் காழி தமிழ்ஞான சம்பந்தன் கண்ணுதலான் மேவியுரை கோயில் கைச்சினத்தை பன்னிசையால் ஏத்தி பயின்ற இவை வல்லார் விண்ணவராய் ஓங்கி வியனுலகம் ஆழ்வரே சொல்லியாச்சு. குளிர்ச்சியான வயல்களால் சூழப்பட்ட சீகாழியில தோன்றிய தமிழ்ஞான சம்பந்த பெருமான் நெற்றியில முதல் விழி நாட்டத்து இறைவன் சொல்லுவாங்க, நெற்றி கண் உடைய பெருமான். அவர் விரும்பி எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயிலான கைச்சினத்தை அழகாக பன்னிசையோடு ஏத்தி பாடிய இந்த பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லவர்களோ அவங்கெல்லாம் விண்ணவர்களாக உயர்ந்து அகன்று அவ்வுலகத்தை ஆட்சி செய்வார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப பன்னிசையால் ஏத்தி பயின்ற இவை அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு இசை மேல இருந்த மிகுதியை, அந்த ஆர்வத்தை இந்த பதிகம் வந்து நமக்கு அழகா காட்டுது. சரி, அந்த பதிகத்தை பல முறை நம்ம அவரும் பாடியிருக்காரு அப்படிங்கிறதே நம்ம உணர முடியுது. வியன் உலகம்னா சொர்க்கம், வீடு பேருன்னு சொல்லலாம் இன்னொரு பொருள் வந்து. சரியா? சரி, வியன் அப்படின்னா அகலம்னு ஒரு பொருள். சரி, ஆக இந்த பதிகத்தின் பொருளை இதுதான் சிந்திப்பதற்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது வணக்கங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. சித்சபேசா சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.